அன்பர்களுக்கு வணக்கம். ஸ்வர்ண ஆகர்ஷண பைரவர். மனித வாழ்க்கையில இடர்பாடுகள் தான் அதிகம். பூர்வ ஜென்மா வினைப்பயன்படி துக்கங்களை அனுபவிக்கிற போது மனித உயிர்கள் படக்கூடிய சிரமங்கள்னு பார்த்தோம்னா ரொம்பவும் அதிர்ச்சிகரமானதா இருக்கு. மனித வாழ்க்கையில சிரமங்களே அதிகமா இருக்கு. இப்ப அந்த சிரமங்களை நீக்கி சுகவாழ்வு வாழத்தான் எல்லா மனிதர்களுக்குமே அந்த ஆசைகள் உண்டு. மனித வாழ்க்கையில ஏற்படக்கூடிய இடர்பாடுகள், காரிய தடைகள், தோல்விகள், இதுல இருந்தெல்லாம் மீண்டு வாழும் காலத்துல ஒரு நிம்மதியா வாழ்க்கையை அனுபவிக்கிறதுக்கு நாம எந்த மாதிரி பரிகாரம் தேடணும் அப்படிங்கிறதுல எல்லா மனித உயிர்களுக்குமே ஒரு ஆர்வம், ஆவல் உண்டு. அப்படி நாம எந்த தெய்வத்தை வழிபட்டா நம்ம வாழ்க்கையில ஏற்படக்கூடிய இடர்பாடுகள், காரிய தோல்விகள், மங்களகாரிய தடைகள் இதெல்லாம் நீங்கி சுகவாழ்வு வாழலாம் அப்படிங்கிற போது அனுபவப்பட்ட நம்முடைய ஆன்மீக சான்றோர்கள் என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, கால பைரவர், அதுலயும் குறிப்பா ஸ்வர்ண ஆகர்ஷண பைரவர், அந்த இறைப்பேர் ஆற்றலை வணங்கி வழிபட்டு அதற்குண்டான பூஜை புனஸ்காரங்களை செஞ்சு அந்த தேவதைக்குண்டான மந்திரங்களை மனனம் பண்ணி தினமும் ஓதிக்கிட்டு வந்தா அவங்களுடைய வாழ்க்கையில சுபிட்சம் கிடைக்கும் அப்படிங்கிறது அனுபவ உண்மையா தெரியும். முதல்ல நாம் அந்த ஸ்வர்ண ஆகர்ஷண பைரவர் அவருடைய குணநலங்கள் என்ன, இயல்பு என்ன, தன்னுடைய பக்தர்களுக்கு அவர் எந்த மாதிரியான உதவி, எந்த மாதிரியான அருள் கடாட்சம் அவங்க கொடுப்பாங்க அப்படிங்கிறத பத்தி முதல்ல தெரிஞ்சுக்குவோம். ஸ்வர்ண ஆகர்ஷண பைரவருடைய தோற்றம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னு சொன்னா, வலது கையில பூரண கும்ப கலசம், இடது கையை அணைச்சது மாதிரி ஸ்வர்ண தயை என்று சொல்லக்கூடிய பகவானுடைய அந்த துணை சக்தி, அந்த தோற்றத்தோட அமர்ந்து இருக்கிறது தான் ஸ்வர்ண ஆகர்ஷண பைரவருடைய அந்த தோற்றமா பெரியவங்களால வர்ணிக்கப்படுது. ஆக அந்த வலது கையில பூரண கும்ப கலசம், இடது கையில தன்னுடைய துணை சக்தியான ஸ்வர்ண தயை அம்பாள், அவங்களை இடது கை புறத்துல அணைச்சபடி ஆயிரம் கோடி சூரிய பிரகாசத்தோட எண்ணுதற்கரிய பல கோடி பைரவ கணங்கள் சூழ்ந்து நிற்க பிரகாசமா அமர்ந்தபடி தன்னை அனுதினமும் ஓதி துதிக்கும் பக்தர்களை அருட்கடாட்சம் புரிந்து அவங்களுடைய இன்னல்கள்ல இருந்து அவங்களுக்கு விடுதலை தந்து அவங்கள ரட்சிப்பதா சான்றோர்கள் சொல்றாங்க. பொதுவா தவம், தியானம், இறை பேராற்றலினுடைய சிந்தனையோட இருக்கிறதுங்கிறது மனித வாழ்க்கையில மிகவும் அவசியமான ஒண்ணு. வள்ளுவர் கூட சொல்லுவார், இலர் பலர் ஆகிய காரணம் நோற்பார் சிலர் பலர் நோலாதவர். ஆக மனித வாழ்க்கையில துன்பப்படுறவங்கன்னு எடுத்துக்கிட்டோம்னு சொன்னா அதுலயும் ரொம்பவும் வறுமை கோட்டுக்கு கீழே போய் அனுதினமும் அன்றாட வாழ்க்கையை கூட ஜீவிக்க முடியாத அளவுக்கு கஷ்டப்படுறவங்களுடைய அந்த கர்ம வினையை விரிச்சு பார்த்தோம்னு சொன்னா அவங்க பூர்வ ஜென்மாக்கள்ல இறை சிந்தனை இல்லாம இருந்தவங்களா இருக்கும். அதைத்தான் வள்ளுவர் சொல்றாரு, இலர் பலராகிய காரணம். அப்பனா உண்டு உண்டுன்னு வாழக்கூடியவங்க, திருப்திகரமா வாழக்கூடியவங்க, தன்னிறைவு அடையப்பட்டவங்க. அப்ப சிலர்னு தானே அர்த்தம். இலர் பலர், இல்லை இல்லைன்னு சொல்றவங்க பலரா இருக்காங்க அப்படிங்கிறார் வள்ளுவர். மருதகாசிங்கிற ஒரு கவிஞர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் படத்துக்காக ஒரு பாடல் எழுதுறாங்க. சிரிப்பவர் சில பேர், அழுபவர் பல பேர், இருக்கும் நிலைதான் என்று மாறுமோ, உழைப்பவர் வாழ்வே வீதியிலே, உறங்குவதோ நடை பாதையில், இரக்கம் காட்டத்தான் நாதி இல்லை அப்படின்னு அந்த பாடல் வரும். சபாஸ் மாப்பிள்ள அப்படிங்கிற படத்துக்காக. ஆக இந்த உலகத்துல வாழக்கூடிய மனித சமுதாயத்துல பெரும்பாலானவங்க வறுமையோட தான் வாழ்றாங்க. ஒரு சிலர் தான் தன்னிறைவு பெற்ற வாழ்க்கை. அப்ப அந்த மாதிரி பாவம் செய்த ஜீவாத்மாக்களுக்கெல்லாம் இரக்கம் காட்ட இந்த உலகத்துல நாதி இல்லதான். அந்த மாதிரி ஜீவாத்மாக்களை ரட்சித்து காத்து அவங்களை கரையேற்றக்கூடிய தயவும் தாட்சண்யமும் படைத்து காத்து அழித்து அழித்து மறைத்து ரட்சிக்கின்ற எம்பெருமான் சிவபெருமான் ஒருவரால தான் முடியும். அதனாலதான் அவரே ஸ்வர்ண ஆகர்ஷண பைரவராக இந்த உலகத்துல காட்சி அளித்து தன்னை வழிபடுபவர்களுக்கு அவர்களுடைய தொல்லைகளை, துயரங்களை, இன்னல்களை, இடர்பாடுகளை நீக்கி அவர்களுடைய வாழ்க்கையில சுபீட்சத்தை வழங்குகிறார் அப்படிங்கிறது ஐதீகமா இருக்கு. சுவாமிக்கு சரியான நாள்னு சொன்னா தேய்பிறை அஷ்டமி. உலகத்துல எங்க இருக்கிற சிவாலயங்கள்லையும் அந்த தேய்பிறை அஷ்டமி இன்னைக்கு சிறப்பு பூஜைகள் நடத்துவாங்க கால பைரவருக்குன்னு. சொர்ண ஆகர்ஷண பைரவருக்கும் அதுவே சிறந்த தினம். மற்றபடி வேறு நாட்கள்ல வழிபட ஆசை இருந்தா வளர்பிறை வெள்ளிக்கிழமை மிக சிறந்த நாள். அந்த நாட்களில் சுவாமியை வழிபட்டு சுவாமிக்கு உண்டான மந்திரம், காயத்ரி மந்திரமும் இருக்கு, மூல மந்திரமும் இருக்கு. இரண்டு மந்திரங்களுமே ஜெபிக்கத்தக்கன, தினந்தோறும் ஜெபிக்கலாம். ஆனால் எந்த ஒரு மந்திரமும் பழுது இல்லாமல் முளைத்து அந்த ஜாதகருடைய வினைப்பயனை நீக்கணும்னு சொன்னா குரு இல்லாம அந்த மந்திரங்கள் பலம் இருக்காது. நாம எங்க குருவை தேடி அலைகிறது அப்படின்னு பரிதவிக்கக்கூடிய ஜீவாத்மாக்கள் அந்த மந்திரங்களை முதல்லயே நல்ல மனனம் செய்து வைத்துக் கொண்டு எங்காவது சிவாலயங்கள் கும்பாபிஷேகங்கள் செய்வார். அந்த கும்பாபிஷேக நாட்கள்ல அந்த அந்தணர்கள் அந்த மந்திரங்கள் சொல்லி ஜெபிக்கின்ற காலத்துல அந்த யாக குண்டத்து முன்னால அமர்ந்து கண்ணை மூடி தியான ரூபத்தில மனதுக்குள்ளேயே இந்த மந்திரங்களை ஒரு தடவை, மூன்று தடவை, அஞ்சு தடவை, ஏழு தடவை, ஒன்பது தடவை, பதினோரு தடவைன்னு சொல்லி, அல்லது பன்னிரெண்டு தடவை, ஒன்பது தடவை மிக மிக உத்தமம். அந்த மாதிரி தான் முன்னமே மனனம் செய்து வைத்திருக்கக்கூடிய அந்த மந்திரங்களை சிவாலயங்கள் முன்னாலே நடக்கக்கூடிய அந்த யாக காரியங்கள் நடக்கின்ற போது அந்த யாக குண்டத்தின் முன்னாலே அமர்ந்து ஜெபித்தார்களே ஆனால் இறைவனே உங்களுக்கு வந்து குருவாயிருந்து அந்த மந்திரத்துக்கு சித்தி உண்டாக செய்வார். நம்பிக்கையோட வழிபடணும். சிவாலய வழிபாட்டுகளிலேயே என்னுடைய அனுபவத்துல திண்டுக்கல் பக்கத்துல இருக்கக்கூடிய தாடிக்கொம்பு ஒவ்வொரு தேய்பிறை அஷ்டமியும் மிகச் சிறப்பாக அங்கே விழா காலமாக நடைபெறும். எங்கெங்கிருந்தெல்லாம் வந்து சுவாமியை தரிசனம் செய்து பலன் பெறுகிறார்கள். அக்கம் பக்கத்திலே சுற்று வட்டாரங்களிலே இருக்கிறவர்கள் அல்லது வேற்று ஊர்களிலே இருக்கிறவர்களாக இருந்தாலும் வாய்ப்பு கிடைக்கிற போது அந்த தேய்பிறை அஷ்டமி தினத்தன்று நடக்கக்கூடிய அந்த சிறப்பு பூஜையில கலந்து கொண்டு ஆண்டவனுடைய அருள் கடாட்சத்தை பெற்று உய்ய வேண்டுகிறோம். இப்ப அந்த மந்திரத்தை பார்ப்போம். காயத்ரி மந்திரம் சொர்ண ஆகர்ஷண பைரவருக்கு உண்டானது.
ஓம் பைரவாய வித்மகே ஹரிஹர பிரம்மாத்மாய தீமகி தன்னோ ஸ்வர்ண ஆகர்ஷண பைரவ பிரசோதயாத். இது காயத்ரி மந்திரம். சுவாமியினுடைய அந்த மூல மந்திரம் ஓம் வம் ஆம் ஹ்ரீம் ஹ்ரீம் ஹ்ரம் மகாபைரவாய ஆபதுத்தாரணாய அஜாமில பந்தாய லோகேஸ்வராய ஸ்வர்ண ஆகர்ஷணாய மம தாரித்ரிய பகாராய ஹ்ராம் ஹ்ரீம் ஹ்ரௌம் ஆம் ஸ்வாஹா. இது மூல மந்திரம். ஆக இந்த இரண்டு மந்திரங்களுமே தினசரி ஸ்வர்ண ஆகர்ஷண பைரவருடைய பக்த கோடிகள் ஜபிக்கத்தக்க மந்திரங்கள். இந்த இரண்டு மந்திரங்களையும் ஜபிக்காவிட்டாலும் காயத்ரி மந்திரம் அனுதினமும் ஜபித்து வருவது சுவாமியினுடைய அருட்கடாட்சத்தை ஈர்த்து தந்து அந்த ஜாதகருடைய தேவைகளை பூர்த்தி செய்து கொடுக்கும் என்பது நம்பிக்கை, அனுபவ உண்மை. பக்த கோடிகள் அனுபவித்து சுபிட்சம் பெறுமாறு வேண்டி நிறைவு செய்கிறோம். நன்றி, வணக்கம்.